ஹலோ மக்களே, ALBUS DUMBLEDORE Harry பாட்டரில் one of the most powerful விசார்ட்னா அது கண்டிப்பாக டம்பிள்டோர் அப்படின்னு சொல்லணும். ஸோ இவரோட ஆரிஜின் என்ன, மூவிஸில் காட்டப்படாத ஆரிஜின்ஸ் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புக்ஸில் காமிக்கப்பட்ட ஆரிஜினை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So Dumbledore, Percival Dumbledore and Kendra Dumbledore அப்படின்னு சொல்லப்படுற கப்பலுக்கு பிறக்கிறாரு 1882. அது ஒரு சம்மர் காலகட்டம், சம்மர் சீசனில் அவர் பிறக்கிறாரு. ஸோ இவர் பிறந்து கொஞ்ச காலத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியை அனுபவிக்கிறார். அதாவது அவங்க தங்கச்சியான அரியானா டம்பிள்டோர், அதாவது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன வயசு. ஸோ அப்போது அவங்க ஒரு மேஜிக்கை சும்மா ஸ்ட்ரீட்ஸில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்த ஒரு 4-5 மகிழ் பாய்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்கள ரொம்பவே மென்டலாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட்னால அவங்களுடைய அந்த மென்டல் இல்னஸ் ரொம்பவே அதிகமாகி அவங்களோட மேஜிக்கை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவே ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி ரொம்பவே டார்ச்சரை அனுபவித்து ரொம்பவே இல்னஸ்க்கு போயிடறாங்க. அதாவது ரொம்பவே மனநலம் பாதிக்கப்படுறாங்க. அவங்களோட மேஜிக்கை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ அதை பார்த்து அவங்க அப்பாவான பர்சிவல் டம்பிள்டோர் என்ன பண்ணார் அப்படின்னா கோவம் வந்து அந்த பாய்ஸை எப்படியாவது எதாவது பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவரோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த பாய்ஸை கொலை பண்ணிடுறாரு. ஸோ அதனால ஆஸ்கபான்லேருந்து பர்சிவரில் வந்து பிடிச்சிட்டு ஆஸ்கபானில் போட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்க முதல்ல அந்த சாதா மகிழ்வாளில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க அம்மா என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா இங்கே வாழ்ந்தால் வேலையாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கூட்டிக்கிட்டு காட்ரிக் சாலோக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அம்மாவும் தெரியாதனமாக கொலை செய்யப்படுறாங்க, அவங்க தங்கச்சியும் இறந்து போயிடுறாங்க. ஸோ இப்படியேப்பட்ட ஒரு பாஸ்டில் தான் அவர் வாழ்ந்தார். ஸோ இவர் இந்த விஷயத்தினால அவரோட மனசு உடஞ்சி போகலை. இந்த விஷயம் அவர் ஒரு பெட்டர் பர்சனாக தான் மாற்றுச்சு அப்படின்னு புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் 1992 ஹாக்வார்ட்ஸ்க்கு போகிறாரு. ஸோ ஹாக்வார்ட்ஸில் அந்த ஸ்டார்டிங்கை இவரை கிரிஃபின்டாரில் போட்டுச்சு. இவருக்கு ஆல்பஃபோர்த் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தம்பியும் இருக்கார். அதை மூவிஸ்லேயே காமிச்சிருப்பாங்க. டம்பிள்டோர் ஒரு ஹாஃப் பிளட். ஸோ டம்பிள்டோர் ஹாக்வார்ட்ஸுக்கு போய் சேர்ந்த முதல் வருஷம் என்னாச்சு அப்படின்னா இவங்களோட அப்பாவை பற்றி அரசல் புரசலாக ரூமர் பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கங்கே. அதாவது இவங்க அப்பா பண்ணது தப்பு, இவங்க அப்பா மகிழ்ச்சை கொண்டுட்டாரு, டம்பிள்டோரும் அவங்க அப்பா மாதிரியே தான் இருக்கான், அவங்க அப்பா மாதிரியே இவனுக்கும் மகிழ்ச்சை பிடிக்காது அப்படின்ற மாதிரியான சில ரூமர்ஸை இவர் காது போடவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் அவங்க அப்பாவோட ஆக்ஷன்ஸை சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் கில்லட் கிரிண்டல்வாண்ட். ஸோ நம்ம டம்பிள்டோருக்கும் கிரிண்டல்வாண்டுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுது. ஸோ அந்த சமயத்தில் என்னாச்சு அப்படின்னா கிரிண்டல்வாண்ட் ஒரு ஆன்டி மகிழ் அசோசியேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஒரு கம்யூனிட்டி உருவாக்குறாரு. ஸோ அதில் என்ன ஆகும் அப்படின்னா மகிழ்ச்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயத்த அவர் செய்கிறாரு. ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம டம்பிள்டோருக்கு அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்துலேருந்து அவர் வெளியே வந்துடுறாரு. ஸோ தேர்ட் இயரில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் ஏன்ஷியன்ட் ரூயின்ஸை பற்றி படிக்கிறாரு. அதுக்கப்புறமா டிவினேஷனும் கற்றுக்கிறாரு. ஸோ ஃபோர்த் இயர்லேயும் ஃபிஃப்த் இயர்லேயும் அவரை மிஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட் இல்லைடா அப்படின்ற அளவுக்கு செம பர்ஃபெக்டான ஒரு ஸ்டூடெண்ட்டாக மாறுறாரு. செவன்த் இயரில் அவர் ஹெட் பாயாக மாறுறாரு. ஸோ செம்ம பர்ஃபெக்டான ஒரு சாசரராக, செம்ம பவர்ஃபுல்லான, செம்ம இன்டெலிஜென்ட்டான, செம்ம ஜீனியஸாக ஒரு சாசரர் கிடச்சிடா அப்படின்ற நினப்பில் தான் எல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க. ஆல்பஸ் அந்த அளவுக்கு ஒரு ப்ராடிஜியார். ஸோ 1899 இவர் அவருடைய அந்த எஜுகேஷனை முடிக்கிறாரு. ஒரு கிராண்ட் டூர் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணும்போது தான் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடக்குது. அதாவது நான் ஸ்டார்டிங்கில் சொன்னல அவங்க அம்மா இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட்டா அப்படின்னு. அது எப்படின்னா அவங்க தங்கச்சியோட அரியானாவுடைய மேஜிக் அவுட் பஸ்ட் ஆகி, அதுதான் அவங்களோட கண்ட்ரோல் இல்லாமல் அவுட் பஸ்ட் ஆகி அந்த மேஜிக் நம்ம கேந்திரா டம்பிள்டோர், அதாவது நம்ம டம்பிள்டோரோட அம்மாவை கொலை பண்ணிருச்சு. ஸோ இந்த விஷயம் நம்ம டம்பிள்டோரை போட்டு உலுக்கி எடுத்துருச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவர் ஹாக்வார்ட்ஸில் டீச்சராக சேர்ந்திருக்காரு. டீச்சராக இருக்கும்போது இனிஷியலாக அவர் டிஃபென்ஸ் அகேன்ஸ்ட் டார்க் ஆர்ட்ஸோட டீச்சராக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஹெட் மாஸ்டர் அப்படின்ற அந்த நிலைமைக்கு போயிருக்காரு. ஸோ அவர் வாழ்கிற அந்த காலகட்டத்தில் நம்ம ALBUS DUMBLEDORE விட பவர்ஃபுல்லான ஒரு சாசரர் கிடையாது அப்படின்ற அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு மாதிரி இருப்பார். செம்ம பவர்ஃபுல்லான ஒரு சாசரர். ஆல்பஸ் அப்படின்ற பேருக்கான அர்த்தம் ஒயிட் அப்படின்னு அர்த்தமாக JK rolling சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விசார்டிங் வாரில், அதாவது நம்ம வால்டமோட்டுக்கு எதிர்த்த அந்த சண்டையில் நம்ம டம்பிள்டோர் ஆர்டர் ஆஃப் ஃபினிக்ஸை ஃபஸ்ட் வாரில் கிரியேட் பண்ணியிருப்பார். ஸோ செகண்ட் வார்லையும் அவர் ஆர்டர் ஆஃப் ஃபினிக்ஸை திரும்பியும் ரீகால் பண்ணியிருப்பார். ஸோ நம்ம டம்பிள்டோர் அதுக்கப்புறமா ஹாக்வர்ட்ஸில் நம்ம ஸ்னேப் கையால் இறந்து போவார். அதுவும் முடிவு பண்ண விஷயம்தான். ஸோ அவர் ஹாரியை ஒரு பலியாடெல்லாம் பார்க்கல, அவருக்கு ஹாரி மேலே அன்பு இருந்துச்சு. ஸோ அவரோட அந்த கேரக்டரை நம்ம கொலை பண்ணக்கூடாது. ஸோ இவர்கிட்ட எல்டர் வாண்ட் இருந்துச்சு, அதாவது அந்த டெத்லி ஹாலோஸில் 3 பொருட்களில் ஒன்று நம்ம டம்பிள்டோர் கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனாலே அவர் செம பவர்ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட ஸ்கில்ஸ்னாலும் அவர் பவர்ஃபுல், கூட அந்த எல்டர் வாண்டும் இருந்ததுனால அது ஒரு அடிஷ்னல் டச் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம டம்பிள்டோர் சின்ன வயசாக இருக்கும்போது காட்ரிக் ஹேலோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல வாழ்ந்தார்ல. ஸோ அந்த இடத்துலயே தான் நம்ம ஹாரி பாட்டரோட அம்மா அப்பாவும் வாழ்ந்திருக்காங்க, அதாவது வேற வேற காலகட்டத்தில். ஸோ அதுக்கப்புறமா நம்ம டம்பிள்டோர் ஆஸ்ட்ரானமி டவரில் June 30, 1997 அப்போ இறந்து போகிறாரு, அவரோட இந்த 115வது வயசில். ஸோ டம்பிள்டோர் பார்க்காத விஷயமே கிடையாது. ஸோ விசார்டிங் வேர்ல்டில் the most supreme sorcerer அப்படின்னா அது டம்பிள்டோர் அப்படின்ல சந்தேகமே கிடையாது. ஸோ இதுதான் டம்பிள்டோரை பற்றின ஒரு வெளிப்படையான ஆரிஜின். அதாவது ஒரு அவுட்லுக்காக பார்த்தா, இன்டெப்த்தாக போகாமல் ஒரு மாதிரி மேலோட்டமாக பார்த்தா இதுதான் இவரோட ஆரிஜின். ஸோ இன்னும் இன்டெப்த்தாக போனால் நியூட் அப்படின்னு சொல்லப்படுறவர் கூட ஒரு டியூவல்லாம் போட்டிருக்காரு. கிண்டல்வான் கூட நடந்த அந்த ட்ராஜடிலாம் என்ன அப்படின்றதெல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் ஓவராலாக இதுதான் நம்ம டம்பிள்டோரோட ஆரிஜின். ஸோ இதில் கண்டிப்பாக மூவிஸில் சொல்லாத பல விஷயத்தை நான் புக்ஸில் இருந்து எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் புதுசாக நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.